ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அமுல் அப்படின்னு ஒரு பா பால், அந்த காலத்தில் அமுல் அமுல் பேபின்னு சொல்லுவாங்க குழந்தைங்கள, அமுல் பவுடர்னு சொல்லுவாங்க, பால் பவுடர். அந்த காலத்தில் நூற்றுக்க நூறு வருஷம் இருக்கும். அவங்க தரமான பால் பவுடரை கொடுப்பாங்க குழந்தைகளுக்கெல்லாம். பச்சை குழந்தைகளுக்கெல்லாம் அமுல் பால் டப்பா தான் வாங்கிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட அமுல் அப்படிங்கிற கம்பெனி திரும்பவும் பால் சப்ளையில் இறங்குவதாக அறிவிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். ஏற்கனவே மற்ற மாநிலங்களில் இருக்குது, தமிழ்நாட்டில் அது அறிவிச்சிருக்காங்க. உடனடியாக நம்ம டெவலப்மெண்ட் என்ன பண்ணுறாரு, டெவலப்மெண்ட் stalin எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதுறாரு. எப்படி எழுதுறாரு? அவங்கள அனுமதிக்கக்கூடாது. சரி, அனுமதிக்கக்கூடாது. நீங்கள் வச்சுருக்கீங்களா ஆவின் பால் அரசாங்கம், அது ஒழுங்காக இருக்கணும்ல. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போனால் குழந்தைக்கு ஆவின் பால் கொடுங்கம்பாங்க. இன்றைக்கி எந்த டாக்டர்கிட்டையாச்சும் போங்க, ஆவின் பால் கொடுங்கன்னு சொல்கிறாங்களான்னு பாருங்கள். அரசியல்வாதிகள் வந்து அரசியலை புகுத்தி குழந்தைகள் கொடுக்க குடிக்கக்கூடியது, நோயாளிகள் குடிக்கக்கூடியது, பெரியவர்கள் குடிக்கக்கூடியது, முதியவர்கள் குடிக்கக்கூடிய பாலில் வந்துக்கிட்டு நீங்கள் எல்லாம் இது பண்ணுறீங்களே, ஊழல் பண்ணுறீங்களே. எவன் வந்து உங்கள் ஆவின் பால் இது பண்ணுவான்? இரநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே நஷ்டத்தில் இயங்கி கொண்டிருக்கிறது ஆவின் பால். நீங்கள் வைக்கிற மந்திரியெல்லாம் எவன் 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 உருப்படியாக செய்கிறான், கொள்ளை அடிக்கிறான். ஆவின் பாலில் போய் கொள்ளை அடிக்கிறான். பால் உற்பத்தி பண்ணுறாங்களே பாவம் அந்த இவங்க, அவங்களுக்கு உரிய விலையை கொடுக்காம இவன் அதில் போய் கொள்ளை அடிக்கிறான். தீபாவளி பொங்கல் வந்தால் அந்த பால் ஆவினில் மந்திரியாக இருப்பான் பாருங்க. அதாவது அதிமுகவில் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்ததோடு அது போச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் போனதுக்கப்புறம் அப்போ இருந்த admk நாலு வருஷம் இருந்ததை அப்போ ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு ஆளை போட்டிருந்தாங்க. இப்போவும் திமுகவில் போட்டிருக்காங்க. எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. அதில் ஆவின் பால் தரமுள்ளதாக இருக்குது. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ அவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி ஆவின் ஸ்வீட்டு எல்லா எம்எல்ஏ வீட்டுக்கு, எம்பி வீட்டுக்கு, ஆளுங்கட்சிக்காரன் வீட்டுக்கு, அதிகாரி வீட்டுக்கு ஃப்ரீ தீபாவளி ஸ்வீட்டு, அது பால்கோவா, இது எல்லாமே நெய், ஆவின் நெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி வீட்டில் எல்லாம் ஃப்ரீ. பாவம் அந்த உழைச்சி அந்த இதை வந்து உற்பத்தி பண்ணுறானே அவனுக்கு வந்து கிடைக்கிறதுல வந்து இது ஒன்றுமே பண்ணாத அரசியல்வாதிகள் கொள்ளையடிச்சிட்டு போகிறான். இப்போ அவங்க வந்திருக்காங்க அமுல், அமுலை கொண்டு வாங்க, அமுலை வந்து ஊக்கப்படுத்துங்க, நல்ல தரமான பால் கிடைக்கும்ல. ஆனால் stalin உக்கு சொல்கிறேன், ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, நீங்கள் சும்மா பொம்மை மாதிரி வச்சுட்டு இருக்கீங்க, வந்துக்கிட்டு இருக்கீங்க, இதில் நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசாங்கத்துக்கு எழுதுனது தப்பு. நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆவின் இது மாதிரி அமுல் பால் உற்பத்தி வந்து நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் எங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நீங்கள் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நம்ம விவசாயி அவன் பயன்படுவான், அவன் மாடு வளர்ப்பான். இப்போ அமுல் என்ன பண்ணுறாங்க, ஆந்திராவில் உற்பத்தியை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் சப்ளை பண்ணுவாங்கிறாங்க, ஒத்துக்காதீங்க. அதுக்கு வேறொரு மாநிலத்தில் வச்சுக்கிட்டு இங்கே சப்ளை பண்ணால் ஒத்துக்காதீங்க. காரணம், நம்ம விவசாயிக்கு மோசமான நிலைமையில் இருக்கான். இங்கே உற்பத்தி பண்ணுனா லட்சக்கணக்கான மாடுகளை வந்து அவன் வாங்கி விவசாயிகளுக்கு கொடுத்து பால் உற்பத்தி பண்ணுவான். அப்போ லட்சக்கணக்கான விவசாயிகள், பால் உற்பத்தியாளர்கள் பூரா அதில் பலனடைவாங்க. அதை விட்டுட்டு ஆவண இவனை யார் அமுலே உள்ள நுழையக்கூடாதுன்னு இந்த டெவலப்மெண்ட் எதுனா என்னமோ உங்கள் நீங்கள்லாம் யோக்கிய மாதிரி ஆவினை நடத்துகிறீங்க, நீங்கள் ஏதோ யோகியர்கள் மாதிரி நடத்துகிற மாதிரி அவனையும் வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அதனால் அமுலை வரவேற்போம். ஆனால் அமுல் பால் உற்பத்தியாளர்கள் அந்த கம்பெனி தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்து நம்ம விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்த அதே சமயத்தில் நம்ம மக்களுக்கும் தரமான பாலை கொடுக்கறதுல தடையாக இருக்கக்கூடாது. அப்போ வச்சு திருந்துங்க. அந்த அந்த ஆவினை வச்சு நடத்துகிற அரசாங்கம் அது திருந்துங்க. இப்போ முன்னாடி நமக்கு டிவி இருக்கும். அப்போ உள்ளூர் டிவி டயனரா, அப்புறம் இன்னொரு டிவி, ஒன்றும் சரியாக ஓடாது, ஒன்றும் கலரும் சரியாக இருக்காது. அப்போ தான் மன்மோகன் சிங்கு அந்த குளோபலைசேஷன் ஆஃப் எக்கனாமி, உலக பொருளாதாரத்தை இது பண்ணும்போது என்ன சொன்னார்? வெளிநாட்டுக்காரன் வரட்டுமையா, உள்நாட்டுக்காரன் தோ இதாயிருவான்னு நீ நினைக்காத. உள்நாட்டு பொருள்கள் தரமாக ஆகணும்னா வெளிநாட்டுக்காரனோட போட்டி போட்டால் தான் தரமாகும். அப்போ நம்ம மக்களுக்கு வெளிநாட்டில் நல்லது நல்ல பொருள்கள் வர்றதை தடுக்கக்கூடாது. அதுதான் குளோபலைசேஷன் ஆஃப் எக்கனாமி, உலக பொருளாதாரம் பொருளாதாரம் அதில் தான் இன்றைக்கி சாம்சங் வந்தது, சோனி வந்தது. மக்கள் தரமானதை பார்க்குறாங்க. நம்ம உள்ளூர் இது வந்து இந்த டயனரெல்லாம் இல்லாமல் போச்சு. ஏன்னா போட்டி மனப்பான்மையில் அவங்களால முடியலை. முடியலைன்னா பரவாயில்ல, அவன் வெளிநாடு வந்தான மக்களுக்கு நல்ல பொருட்கள் கிடைக்கட்டும்னாரு. ஆனால் அதே இதில் பார்த்தீங்கல்ல, இது உங்களுக்கு மாருதி காரு நம்ம உள்நாட்டு இது. எத்தனையோ வெளிநாட்டுக்காரன் வந்தான், ஹோண்டா வந்தான், ஹுண்டை வந்தான், அத்தனை பேர் வந்தான். மாருதி என்ன அடிக்க முடியலை. நம்ம உள்நாட்டு இதில் த போட்டி மனப்பா போட்டி இருந்தால் தான் தரம் கூடும். அதனால் அமுலுங்கிறது ஒன்று வந்தால் அப்போ தான் ஆவினை நீங்கள் தரத்தை கூட்டுவீங்க, மக்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். அதனால தான் டெவலப்மெண்ட்டுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து முதல்ல ஆவினை அது அம் அமுலை வரவேறுங்க. அமுலோட போட்டி போட்டு ஆவினை நல்லா தரமான பாலாக கொடுக்க வைங்க. அமுல் உற்பத்தியை தமிழ்நாட்டில் தான் பார்க்கணும், நம்ம விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும். அப்படி என்றால் அமுல் உள்ளே வருவதிலே எந்தவித தவறும் இல்லை. காரணம், தரமான பாலை அவர்கள் கொடுப்பார்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வது.